அனைவருக்கும் அன்பு வணக்கத்தை தெரிவித்துக்கொண்டு இன்று நான் Jayalalithaa recipes entertainment channel video இப்போது நான் எடுக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ எதை பற்றி என்றால், இந்த புளிச்சக்கீரை பார்த்தீங்களா? புளிச்சக்கீரை புளிச்சக்கீரை ஓகே, இது கடையிறதுக்கு நான் வாங்கினேன். ஆனால் இப்போ நான் கடையில் நாளைக்கு கடைஞ்சால் கடைவேன். அதாவது கடையல், ம் கடையிறது இந்த புளிச்சக்கீரை போட்டு. ஓகே, இப்போது வந்து நான் இந்த புளிச்சக்கீரையை பற்றி கொஞ்சம் விளக்கம் தரலான் இருக்கேன். ம் இந்த புளிச்சக்கீரை வந்து எந்த நாட்டில் வந்து அதிகமாக உற்பத்தி ஆகுதுன்னா, இந்தியாவில் இந்தியாவில் உள்ள நாட்டில் ஆந்திரா ஆந்திரா பிரதேசம், அந்த இடத்துல தான் தெலுங்கு ஆளுங்க நிறையா வாழுற இடம் ஆந்திரா ஆந்திரா பிரதேஷ்னுவாங்க. அங்கே தான் இந்த புளிச்சக்கீரை அதிகமாக விளையுது. ஓகே, இந்த கீரை புளிச்சக்கீரை புளிச்சக்கீரை சிலருக்கு வந்து சாப்பிட பிடிக்காது. பாருங்கள், இது வந்து இதை பாருங்கள், சிவப்பு தண்டு கீரை, இது ரொம்ப புளிப்பு. பச்சை தண்டு கீரை புளிப்பு குறைவு, சிவப்பு தண்டு கீரை புளிப்பு அதிகம். சிவப்பு தண்டு கீரை தான் சாப்பிட்றதுக்கு உடம்புக்கு நல்லது, சாப்பிட்டா உடம்புக்கு நல்லது. சிவப்பு தண்டு கீரை இலை, இந்த இலையை சுடுதண்ணில் போட்டு வேக வச்சு தேநீர் மாதிரி, தேநீர்னா ட்ரிங்க்ஸ் மாதிரி குடிக்கலாம். இந்த இலையும் சுடுதண்ணில் போட்டு வேக வச்சு நம்ம ட்ரிங்காக குடிக்கலாம். ட்ரிங்க்ஸாக சிலர் சீனி போட மாட்டாங்க, இது வேக வச்சு குடிப்பாங்க. ஏன்னா புளிப்பு, இந்த புளிப்பு தன்மை உடம்புக்கு நல்லது. ஓகே, ஸோ அப்போ இது வந்து இந்த புளிச்சக்கீரை வந்து சமையலுக்கு வந்து தமிழர்கள் பயன்படுத்துவாங்க. அது மட்டும் இல்லை, இதில் கேரளா நாட்டில் உள்ளவங்களும் இந்த புளிச்சக்கீரை பயன்படுத்துவாங்க. குறிப்பாக தெலுங்கு நாட்டு மக்கள், ஆந்திரா பிரதேசத்தில் உள்ளவங்க, அவங்க வந்து இந்த கீரையை வந்து ரொம்ப விரும்பி உண்பாங்க. ஓகே, இது ரொம்ப சமையலில் சேர்த்துவாங்க. தமிழர்களும் சாப்பிட்றாங்க, ஆனால் தெலுங்கு தான், தெலுங்காலு தான் கூட. ஓகே, ஸோ இப்போ இந்த கீரை வந்து தேநீர் கலக்கி குடிக்கலாம், வேக வச்சு. இந்த பூ இந்த இந்த புளிச்சக்கீரையோட இந்த பூ இருக்குதுல்ல, அதுவும் வந்து நம்ம ட்ரிங்க்ஸுக்கு ட்ரிங்க்ஸ் கலக்கி குடிக்கலாம். கொதிக்க வச்சு தண்ணியில் போட்டு பூ. இப்போ இப்போ வந்து இந்த ரோஜா பூ இருக்குது, அப்புறம் வந்து இந்த செம்பருத்தி பூ இருக்குது. அதெல்லாம் நம்ம வந்து சுடுதண்ணில் போட்டு.